யார் இந்த மெல்கிசேடெக் பாடல் நம் அன்புச் சகோதரர் ஜெயராஜ் கற்றுத் தந்தது. புதுக்கோட்டை இந்தியாவிலிருந்து அன்பு சகோதரர் ஜெயராஜ் இந்த இறுதி நாள் செய்தியின் உண்மையான ஊழியர். சகோதரர் ஜெயராஜும் அவரது மனைவியும் இரண்டாயிரத்து பதிமூன்று இல் மலேசியாவிற்கு வந்தனர். அதுதான் அவர் இறைவனுடன் இருக்கப் போவதற்கு முன்பு அவர் கடைசியாக வந்த நேரம். புதுதில்லியில் சகோதரர் ஜெயராஜின் மெல்கிசேடெக்கின் பிரசங்கத்தைக் கேட்ட ஒரு சகோதரர் எழுதி இசையமைத்த பாடல்.
தாகத்தோடு மெல்கிசேதேக்கு செய்தி அங்கே போய் கொண்டிருக்கிற நாட்களிலே அவர் கர்த்தரால் ஏவப்பட்டு இதை பாடினார். மிக ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நான் இப்பொழுது பாடுகிறேன். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு, அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு, தகப்பனும் தாயும் இல்லாதவர், துவக்கமும் முடிவும் இல்லாதவர், மான ஆசாரியனவர், உன்னதமான ஆசாரியனவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மாறாதவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு, அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு, இருக்கிறேன் என்று சொன்னவர், இருப்பவராகவே இருக்கின்றவர், இருக்கிறேன் என்று சொன்னவர், இருப்பவராகவே இருக்கின்றவர். பழைய ஏற்பாட்டில் யெகோவாவர், பழைய ஏற்பாட்டில் யெகோவாவர், புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அவர், புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு, அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு, யுத்தத்தில் ஜெயங்கொண்ட ஆபிரகாமை வழியிலே எதிர்கொண்டு சந்தித்தவர். யுத்தத்தில் ஜெயங்கொண்ட ஆபிரகாமை வழியிலே எதிர்கொண்டு சந்தித்தவர். அப்பமும் ரசமும் கொடுத்தவர், அப்பமும் ரசமும் கொடுத்தவர். மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனவர், மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு? சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு? எம்மாவு போகின்ற சீஷர்களை சந்தித்து சாயங்கால வேளையிலே, எம்மாவு போகின்ற சீஷர்களை சந்தித்து சாயங்கால வேளையிலே ஆசீர்வதித்து அப்பம் கொடுத்து, ஆசீர்வதித்து அப்பம் கொடுத்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர், உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு? அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு? ஊழியக்காரருக்கு மெய்யான போஜனம் கொடுத்தவர். ஏற்ற வேளை ஊழியக்காரருக்கு மெய்யான போஜனம் கொடுத்தவர். ஏழாம் தூதனுக்குள் மறைத்து கொண்டு, ஏழாம் தூதனுக்குள் மறைத்து கொண்டு வந்த மனுஷ குமாரனவர், வந்த மனுஷ குமாரனவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு, யார் இந்த மெல்கிசேதேக்கு? அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா,
அவன் சாலோமின் ராஜா.
சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு? பலமுள்ள தூதனாய் மேகத்தில் வந்து திறந்த புத்தகத்தை தந்தவர். பலமுள்ள தூதனாய் மேகத்தில் வந்து திறந்த புத்தகத்தை தந்தவர். வார்த்தையின் சரீரம் புசிக்க தந்து, வார்த்தையின் சரீரம் புசிக்க தந்து மணவாட்டியாய் நம்மில் வெளிப்பட்டவர்.
தீயாய் நம்மில் வெளிப்பட்டவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு? யார் இந்த மெல்கிசேதேக்கு? அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு? யுத்தத்தில் ஜெயித்து ஷாலோம் சொன்ன தின் ராஜாவர். யுத்தத்தில் ஜெயித்து ஷாலோம் சொன்ன சமாதானத்தின் ராஜாவர். மீட்ட தம் சரீரத்தில் வந்ததாலே, மீட்ட தம் சரீரத்தில் வந்ததாலே இன்று ராஜாதி ராஜாவர், இன்று ராஜாதி ராஜாவர். யார் இந்த மெல்கிசேதேக்கு? யார் இந்த மெல்கிசேதேக்கு? அவர் சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா, சாலேமின் ராஜா சாரோனின் ரோஜா. யார் இந்த மெல்கிசேதேக்கு? Praise God.
சகோதரர் ஜெயராஜ் அவர்கள் மலாக்கா மற்றும் சுங்கை பூலோ தேவாலயத்தில் பல பிரசங்கங்களைச் செய்துள்ளார். அவற்றில் சில எம்பி மூன்று வடிவத்தில் என்னிடம் உள்ளன. யாருக்காவது தேவைப்பட்டால் தருகிறேன். என்னை தொடர்பு கொள்ளவும். எபிரேயர் அத்தியாயம் பதினொன்று வசனம் பதிமூன்று. இவர்களெல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்துக் கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து அன்று பிரசங்கிக்கப்பட்ட இந்த மெல்கிசெடெக் யார் என்ற தலைப்பில் சகோதரர் பிரான்ஹாமின் செய்தி தமிழில் கிடைக்கிறது. இந்த மெல்கிசெடெக் யார் தொடர்பான வெளிப்பாட்டைப் பெற தயவுசெய்து செய்தியை படியுங்கள்.